சிம்மராசியை பொறுத்தவரை சார் எங்களுக்கெல்லாம் அஷ்டம சனி சார், நாங்கள் அனுபவிக்கிறதுக்கு எந்த கஷ்டமுமே மிச்சம் இல்லை சார். இதுக்கு முன்னாடி 7ல கண்டச்சனின்னு ஒன்று இருந்த போது எங்களை போட்டு சித்திரவதைப்படுத்தி சின்ன பின்னமாக ஆக்கிவிட்டது. எல்லா அடியும் வாங்கி மரத்து போன ஒரு ஆளுக்கு இனிமே வாங்கிறதுக்கு அடியே இல்லை. அப்போ 8ல் இருக்கிற சனி எங்களை என்ன சார் பண்ண போகுது அப்படின்னெல்லாம் யோசித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சிம்மராசி நபர்களுக்கு 8ஆம் இடத்தில் சனி வக்ரம். அப்போ இந்த சாட்டான் அண்டர் ரெட்ராகிரஷன் அப்படிங்கிறது அப்படின்னா சார், அப்படின்னா சனி வக்ரம் அப்படிங்கிறத ஆங்கிலத்தில் சொன்னேன். ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, அந்த 8ஆம் இடத்தினுடைய கஷ்டங்கள் தொல்லைகள் நீங்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய உள்ளர்த்தம். தவளை தன்வாயால் கெடும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க பாருங்க. அதை போல் நல்ல வாய்ப்புகள் நம்மை தேடி வந்த போதும் இவங்க கொடுத்த அந்த வார்த்தைகளால் அந்த வாய்ப்புகள் இவங்களுக்கு வராமல் போனது. 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வக்கரம்ங்கிறது இவங்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட். எங்கெல்லாம் இவர்கள் அவமானப்பட்டார்களோ, எங்கெல்லாம் இவர்கள் தோல்வி அடைந்தார்களோ, கண்டிப்பாக அதே இடத்தில் இவர்கள் நிற்பார்கள், ஜெயிப்பார்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதத்துக்குண்டான கிரக நிலைகள் என்ன, இதன் தாக்கம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன சொல்ல போகிறது என்பதை இந்த பதிவில் விவரமாக காண இருக்கிறோம். செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி செவ்வாய் என்ற கிரகம் கன்னி ராசியிலிருந்து துலா ராசியில் வந்து அமர்ந்து தனது சொந்த வீட்டை 7ஆம் பார்வையாக பார்க்க இருக்கிறார். இந்த செவ்வாயை குரு பார்க்க இது குரு மங்கள யோகமாக அமைகிறது. மேலும் செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி இது நாள் வரை கடகராசியில் இருந்த சுக்கிரன் சிம்ம ராசியில் கேதுவுடன் சேர்க்கையாக இருக்கிறார். செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி இது நாள் வரை சிம்ம ராசியில் இருந்த புதன் கன்னி ராசியில் தனது சொந்த வீட்டில் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் என்ற அமைப்பில் வந்து அமர இருக்கிறார். செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி சிம்ம ராசியில் தனது சொந்த வீட்டில் இருந்த சூரியன் புரட்டாசி மாதத்தின் தொடக்கமாக கன்னி ராசியில் பிரவேசம் செய்ய இருக்கிறார். இதுதான் சூரிய புத ஆதிபத்தியமாக அமைகிறது. இப்பொழுது உங்களது ராசிக்கு இந்த மாற்றங்கள் என்ன சொல்ல போகிறது? சிம்ம ராசிக்கு பலன் சொல்வதற்கு நான் ரொம்ப நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். ஏன் அப்படின்னா, சிம்மராசியை பொறுத்தவரை சார் எங்களுக்கெல்லாம் அஷ்டம சனி சார், நாங்கள் அனுபவிக்கிறதுக்கு எந்த கஷ்டமுமே மிச்சம் இல்லை சார். இதுக்கு முன்னாடி 7ல கண்டச்சனின்னு ஒன்று இருந்த போதே எங்களை போட்டு சித்திரவதைப்படுத்தி சின்ன பின்னமாக ஆக்கிவிட்டது. எல்லா அடியும் வாங்கி மரத்து போன ஒரு ஆளுக்கு இனிமே வாங்கிறதுக்கு அடியே இல்லை. அப்போ 8ல் இருக்கிற சனி எங்களை என்ன சார் பண்ண போகுது அப்படின்னெல்லாம் யோசித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சிம்மராசி நபர்களுக்கு 8ஆம் இடத்தில் சனி வக்ரம். அப்போ இந்த சாட்டான் அண்டர் ரெட்ராகிரஷன் அப்படிங்கிறது அப்படின்னா சார், அப்படின்னா சனி வக்ரம் அப்படிங்கிறத ஆங்கிலத்தில் சொன்னேன். ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, அந்த 8ஆம் இடத்தினுடைய கஷ்டங்கள் தொல்லைகள் நீங்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய உள்ளர்த்தம். மாதாந்திர கிரகங்கள்ல செவ்வாய்ங்கிற கிரகம் சிம்மத்துக்கு யோகர் தான். அவர் சுகஸ்தானத்துக்கும் பாக்யஸ்தானத்துக்கும் அதிபதி. அவர் 2ஆம் வீட்டில் வந்து அமர்ந்து இந்த சனியுடைய பார்வையை பெற்றிருந்ததுனால இவங்க எங்க கோபப்பட்டாங்க, எங்க வார்த்தையை விட்டாங்க, எதுக்கு கோபப்பட்டாங்க, இந்த தவளை தன்வாயால் கெடும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க பாருங்க. அதை போல் நல்ல வாய்ப்புகள் நம்மை தேடி வந்த போதும் இவங்க கொடுத்த அந்த வார்த்தைகளால் அந்த வாய்ப்புகள் இவங்களுக்கு வராமல் போனது. இந்த செப்டம்பர் மாசத்துல இவங்களுக்கு இந்த செவ்வாய்ங்கிறவர் 2ஆம் இடத்தை விட்டு வெளியே 3ஆம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்துக்கு போவது மட்டுமல்லாமல் இவர் சனியின் பார்வையிலிருந்து வெளியே போகிறார். அப்போ இனிமே இவங்களுடைய வார்த்தைகளில் தெளிவு அப்படிங்கிறதும் அதன் மூலம் அனுகூலமான பலன் அப்படிங்கிறதும் இவர்கள் பெறுவார்கள். பொதுவாகவே இந்த சிம்ம ராசிக்காரர்கள் வழக்கத்தை விட கொஞ்சம் கூடுதலாக சூடான வார்த்தைகளை பேசுவார்கள். ராசி அதிபதி சூரியன் அப்படிங்கிறதுனால இனிமே அதுல ஒரு பிளஸ் அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படும். அதையும் தவிர 3ஆம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் செவ்வாய் வந்து அமர்வது, இந்த செவ்வாய்க்கு குருவின் பார்வை, அங்க செவ்வாய் சொந்த வீடான மேஷத்தை பார்ப்பது, அப்போ பாக்கியஸ்தானம் பலம் பெறுவது, புத்திரஸ்தானாதிபதி பூர்வீக ஸ்தானாதிபதி குரு சுகஸ்தானாதிபதியை பார்ப்பது, இது எல்லாமே பார்த்தோம்னா சுகஸ்தானம், புத்திரஸ்தானம், பாக்கியஸ்தானம், வெற்றி ஸ்தானம், இது நான்குமே பலம் பெறுகிறது. ராசியில் இருக்கக்கூடிய புதன் அப்படிங்கிறது இவர்களுக்கு திக்பலம் அப்படிங்கிற அமைப்பில் வந்து சுபபலமாக அமர்கிறது. இது தனஸ்தானாதிபதி ராசியாதிபதி லாபஸ்தானாதிபதியின் கூட்டணி. பிறகு இந்த கூட்டணியானது 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தில். இப்போ பாக்கெட்டில் காசு வச்சு சுற்றலாம். கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு தேவையில்லை. அந்த அளவுக்கு இவர்களுக்கு பணம் வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவார்கள். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படும். கணவன் மனைவி ஒற்றுமை மேலும் ஒரு எங்கெல்லாம் ப்ராப்ளமாக இருக்குது, எங்கெல்லாம் டேமேஜாக இருக்குது, எங்கெல்லாம் பிரிந்து போயிடலாம் அப்படின்னு எல்லாம் யோசிக்கக்கூடிய நபர்கள் மீண்டும் சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு என்பதும் அபிவிருத்தி என்பதும் ஏற்படும். இதெல்லாம் தவிர ராசியில் சுக்கிரன் வந்து அமரப்போகிறார். இந்த சுக்கிரனை கேது பிடிக்க போகிறார். கேது இந்த சுக்கிரனை பிடித்தாலும் இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய ஒளி பார்வையை ராகு மேல் செலுத்துகிறார். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு லாபத்தில் இருக்கக்கூடிய குருவின் பார்வை ஒரு பக்கம், ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் பார்வை இன்னொரு பக்கம். அப்போ ஏழாம் இடம்ங்கிறது லைஃப் பார்ட்னர், திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள், பிஸ்னஸ் பார்ட்னர் அனைத்தையும் குறிகாட்டுகிறது. அப்போ வயதை அனுசரித்து இளம் வயது நபர்களாக இருந்தால் இந்த லவ் லைஃப்பில் ஒரு பிரமாதமான டேர்னிங் பாயிண்ட் அப்படிங்கிறது ஏற்படும். திருமணமான நபர்களாக இருந்தால் லைஃப் பார்ட்னர் மூலம் ஆதாயம், லாபம், லைஃப் பார்ட்னர் மூலம் ப்ரிஷியஸ் மெட்டல்ஸ், கோல்டு, சில்வர் போன்ற ஐட்டத்தை வாங்குவது, அபிவிருத்தி பெறுவது, லைஃப் பார்ட்னருக்கும் வேலை வாய்ப்பு, வியாபாரம் போன்ற விஷயங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம். பிஸ்னஸ் பார்ட்னர் மூலம் மேலும் மேலும் அபிவிருத்தி பெறக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கேது சேர்க்கை இவர்களுக்கு ஞானத்தை கொடுக்கும். இரண்டாம் இடத்தில் உள்ள புதன் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படும். மூன்றாம் இடத்து செவ்வாய் என்பது இவர்கள் மேலும் மேலும் மெருகேறக்கூடிய அமைப்பு. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வக்கரம்ங்கிறது இவங்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட். எங்கெல்லாம் இவர்கள் அவமானப்பட்டார்களோ, எங்கெல்லாம் இவர்கள் தோல்வி அடைந்தார்களோ, கண்டிப்பாக அதே இடத்தில் இவர்கள் நிற்பார்கள், ஜெயிப்பார்கள். இவங்களுடைய அந்த நெகட்டிவ் மார்க்ஸை இவர்கள் துடைத்து நாங்கள் எல்லாம் சிம்மராசிக்காரர்கள் திரும்பவும் கெத்தாக இருப்போம்பா அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம். இதுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இவர்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு பகவான் வந்து அமர்கிறார். இந்த லாபத்தில் வரக்கூடிய குரு அப்படிங்கிறவர் இவங்களுக்கு ஏழாம் இடம் கலத்தரம், இவர்களுக்கு ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், மூணாம் இடம் வெற்றி ஸ்தானத்தை கண்டிப்பாக பார்ப்பார். அப்போ உங்களை யார் கைவிட்டாலும் அந்த குரு அருள் உங்களை தூக்கி நிறுத்தும், உங்களை தாங்கி பிடிக்கும், மேலும் மேலும் லாபத்தை கொடுப்பது மட்டுமல்லாமல் நீங்கள் என்ன காரியம் நடக்க வேண்டும் என்று நினைத்தீர்களோ அந்த காரியம் உங்களுக்கு சித்தியாகிவிடும். அந்த காரியத்தில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லுவதுதான் நிதர்சனமான உண்மை. சிம்ம ராசிக்காரர்கள் வெகு நாட்கள் பிறகு இந்த செப்டம்பர் மாதத்தில் ஒரு ஏற்றம் பெறப் போகிறார்கள். அதனால் இந்த மாதத்தை முழுவதுமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். இந்த காணொளியை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.